யார் போவார்? ஸ்காட்லாந்திலிருந்து இந்தியாவுக்கு வந்து பல வருடங்களாக மிஷனரியாக பணிபுரிந்த ஒருவர் தனது நாட்டிற்கு திரும்பிப் போய் மிஷனரி ஊழியஞ்செய்ய இந்தியாவுக்குப் போகிறவர் யார் என்று மிஷனரி ஊழியத்தை குறித்து ஒரு சவால் கொடுத்தார். ஆனால் ஒருவரும் மிஷனரியாகப் போக முன்வரவில்லை. அதைக் கண்ட அவர் மயக்கமடைய மேடையை விட்டு அவரை கொண்டு போக நேர்ந்தது. அவர் சிறிது நேரத்தில் தன்னை மீண்டும் மேடைக்கு கொண்டு போகுமாறு கூறினார். வைத்தியர் ஒரு புறமும் அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தவர் மறுபுறமுமாக அவரை தாங்கி நிற்க அவர் அக்கூட்டத்தில் பேசத் தொடங்கினார். ராஜசேவைக்காக இந்தியாவிற்கு போகக்கூடியவர்கள் யார் என்று விக்டோரியா ராணி கேட்டபோது நூற்றுக்கணக்கான வாலிபர்கள் நான் போகிறேன் எனக் கூறி முன்வந்தனர். இன்று இயேசு ராஜா அழைக்கிறார், ஆனால் ஒருவரும் பதிலளிக்கவில்லையே என சத்தமிட்டு கூறிவிட்டு சில வினாடிகள் அமைதியானார். பின்னர் திரும்பவும், இந்தியாவிற்கு அனுப்ப ஸ்காட்லாந்து தேசத்தில் ஆண்மக்கள் இல்லையா? நல்லது, இந்தியாவுக்கு அனுப்ப ஸ்காட்லாந்தில் ஒரு வாலிபனும் இல்லை என்றால் நான் வயோதிபனாயும் பலவீனனாயும் இருந்தாலும் திரும்பிப் போவேன். நான் பிரசங்கம் செய்ய இயலாதவன். ஆனாலும் கங்கை நதியில் படுத்திருந்து சாவேன். அப்படிச் செய்வதினால் தங்கள் ஆத்துமாக்களுக்காக கவலைப்பட்டு தன் ஜீவனை கொடுக்க ஸ்காட்லாந்தில் ஒரு மனிதனாவது இருக்கிறான் என்பதை இந்திய மக்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று கூறி தன் பேச்சை முடித்தார். கூட்டத்திலுள்ள வாலிபர்கள் தீவிரமாய் எழுந்து, நான் போவேன், நான் போவேன் என்றனர். அநேக வாலிபர்கள் இந்தியாவுக்கு வந்து மிஷனரி ஊழியமும் செய்தனர்.